அண்ணே கேக்குதா? நல்லா இருக்கியா அண்ணே?
ஆ சொல்லு சுபா, நான் நல்லா இருக்கேன். இப்போதான் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அதையும் முடிச்சுட்டு போகலான்ட்டு ஃப்ரெண்டு வரேன் இருக்கா சுபா, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அம்மு எப்படி இருக்கா?
குட்டிமா நல்லா இருக்கா அண்ணே. என்னன்னு ஏதோ முக்கியமான விஷயம் நீயே ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்கேன்னா என்னதுண்ணே? குட்டிமா விளையாட போயிருக்கானே, எங்கள் பக்கத்து வீட்டில் தான். ஆ ஆமாம், சொல்லுண்ணே, என்ன முக்கியமான விஷயம்?
சுபா ஒன்றும் இல்லை, பொண்ணுக்கு செயின் எடுக்கணுமாமே, அதை சுத்தர மறந்துட்டேன் பார்த்துக்க. ஃப்ரெண்டு தான் சொன்னான், என்னடா செயின் இந்த மாதிரி தாலி எல்லாம் எடுக்கணும், நீ என்ன மறந்துட்டியா அப்படின்னு கேட்டான் சுபா. அப்போந்தான் ஞாபகம் வந்துச்சு, சரி அதையும் எடுத்துடலாமேன்னு சொல்லி தான் வந்திருக்கேன். கடைக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கேன், இன்னும் ஃப்ரெண்டு வரல. அவன் வந்தது தான் சுபா போயிட்டு எடுக்கணும்.
என்னண்ணே சொல்கிற? நகை எடுக்கவா? ஆ என்னே, ஒரு தங்கச்சி நான் ஒருத்தி இருக்கே, ஏன் என்னை கூட்டிகிட்டு போய் நீ எடுக்கக்கூடாதா? நீ மட்டும் தனியாக போய் எடுத்துக்கிட்டு இருக்கியா? ஏன்னே இப்படி பண்ணுற? கூப்பிட்டா வந்திருப்பேன்ல, இருந்தாலும் நான் கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுத்தா எனக்கு ஒரு மாதிரி தானே. ஏன்னே இப்படி பண்ணுற? நீ மட்டும் போயிட்டு எடுக்கிறல்ல, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவும் மாட்டேங்கிற, கேட்கவும் மாட்டேங்கிற, எதுவும் ஷேர் பண்ணவும் மாட்டேங்கிற, ஏன்னே இப்படி இருக்க?
சுபா அப்படி இல்லை, நீ கூப்பிட்டா வருவதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மச்சான் விட மாட்டாரு, எனக்கு அது தெரிஞ்ச விஷயம். எதுக்கு உன்கிட்ட நான் சொல்லி நீ மச்சாங்கிட்ட சண்டை போட்டு அப்புறம் வந்து திருப்பி வீட்டுக்கு போய் சண்டை வந்து தேவையா? என்னால் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்ளம் வரும் சுபா, அதனால தான் நான் உன்கிட்ட சொல்லலை. அதுவும் ஜஸ்ட் இப்போ நீ கால் பண்ணவும் தான் நான் சொல்கிறேன், இல்லைன்னா நான் உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லியிருப்பேன்.
இங்கே பாருண்ணே, இப்படியெல்லாம் பண்ணாதானே, சரியா? ஆமாம் சொல்லிட்டேன். இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் கோவம் வந்துடும் பார்த்துக்க. எதுவாக இருந்தாலும் என்னை கூப்பிட்டு போயிட்டு எடுனே. என் பொண்ணுக்கு கல்யாண சாரியெல்லாம் எடுத்துட்டியா?
இல்லை சுபா, அது இன்னொரு நாள் போயிட்டு தான் எடுக்கணும். இதை ஃபர்ஸ்ட் நான் எடுத்துட்டேன் அப்படின்னா அதை இன்னொரு நாள் அவங்களோட சேர்ந்து தானே எடுக்க முடியும், அதான்.
அண்ணே அதுக்காது இந்த தங்கச்சியை கூப்பிடுவியா? இல்லை அதுக்கும் கூப்பிடாம நீ மட்டும் போயிட்டு தனியாக எடுத்துப்பியாண்ணே?
சுபா, அண்ணன் என்னடா அப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதம்மா. ஆனால் நான் சொல்கிறதா உண்மை. ஏன்னா அதுக்கும் உன்னை நான் கூப்பிட மாட்டேன். நீ என்னோட மேரேஜுக்கு கண்டிப்பாக வரணும். இதுக்கெல்லாம் வந்தீன்னா அதுக்கெல்லாம் அவர் விட மாட்டாருமா, எனக்கு தெரியும். எங்காவது ஒரு டைம் தானே உன்னை அழைச்சிட்டு போவார். அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை. நீ மேரேஜுக்கு மட்டும் முக்கியமாக நீ வந்தே ஆகணும். நீ இருந்தாதான் வையேன், நீ இருந்தால் தான் இப்படி மேரேஜே நடக்கும். அதுக்காக தான் நான் இப்போதைக்கு எதுக்குமே உன்னை கூப்பிடலை. நீ மேரேஜுக்கு வா. என்ன என்னடா அண்ணன் எல்லாத்துக்கும் நம்மளை ஒதுக்கிட்டே இருக்குன்னு நினைக்காத. அதனால தான்மா நான் சொல்லலை.
ஏன்னே இப்படி பண்ணுற? எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் சொல்லாமல் செய்கிறல்ல. நான் அப்படி என்ன பண்ணேன் சொல்லு? என்னை பார்த்தா உனக்கு பாவமாக தெரியலையா? அம்மா அப்பா இருந்தால் இப்படி என்னை விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் எடுப்பாங்களா? எல்லாத்துக்கும் என்ன தானே கூப்பிடுவாங்க.
உண்மைதான், அம்மா அப்பா இருந்தால் உன்னை தான் கூப்பிடுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. என்ன செய்யறது, உன் சூழ்நிலை அப்படி இருக்கு. அதை புரிஞ்சுட்டு தான் அண்ணன் பேசுகிறேன், சரியா?
சரிண்ணே, நீ எது யோசிச்சாலும் கரெக்டாக தான் யோசிப்பேன்னு எனக்கு தெரியும். சரி பரவாயில்ல விடு.
ஆ சரி சுபா. சரி, ஃப்ரெண்டு வர நேரம், நான் ஃபோனை வைக்கவா? குட்டிமாவை பத்திரமா பார்த்துக்க. அங்கே விளையாடுது இங்கே விளையாடுது நீ பாட்டுக்கு விட்டுறாத சுபா. பாப்பா கரெக்டாக எங்கே இருக்கா என்ன பண்ணுறான்னு நோட் பண்ணிகிட்டே இரு. என்ன? சரி ஓகே, நான் வைக்கிறேன்.
ஆ ஓகே. ஆ சரிண்ணே. அண்ணே, நீ நகை எடுத்துட்டு என்ன மாடலில் எடுத்திருக்க, என்ன டிசைன் எடுத்திருக்க அப்படின்னு எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுனே. நான் ஃபோட்டோலையாவது பார்க்குறேன். அண்ணா அண்ணா, இப்போல்லாம் நிறைய மாடல் வந்திருக்குல்ல, முகப்பு வச்செல்லாம் குண்டு குண்டா பால் பாலாக வச்சு, அப்புறம் நிறைய டிசைன் வந்திருக்குண்ணே. அதில் நல்லதாக பார்த்து சூப்பர் டிசைனாக எடுண்ணே.
சரி சுபா, அண்ணன் கண்டிப்பாக எடுத்துகிட்டு உனக்கு கால் பண்ணுறேன், மெசேஜ் பண்ணுறேன். ஓகே சரி வை.
அண்ணன் எல்லாத்தையும் யோசிச்சு தான் பண்ணுது. என்ன பண்ணுறது, இந்த மனுஷன் அப்படி இப்படிப்பட்ட மனுஷனை வச்சுக்கிட்டு நம்மளை எங்கேயும் விட தான் மாட்டார். இதுக்கு போனேன் அதுக்கு போனேன்னு கல்யாணத்துக்கு என்னத்தை போனேன் நான் மட்டும் போகிறேன்னு கூட சொல்லுவார். அதனால தான் அண்ணன் எதுக்குமே சொல்லலை போல். சரி பரவாயில்ல, அண்ணன் நல்லா இருந்தால் போதும் நமக்கு.
சுபா.
ஆ வாங்க.
குட்டிமா எங்க? பக்கத்து வீட்லையா?
ஆமாம், நீங்கள் பார்க்கலையா வெளில?
இல்லையே, நான் பார்க்கலையே. பாப்பா கரெக்டாக பார்த்துக்க மாட்டியா? எனக்கு நான் அங்கே விளையாட போயிட்டேன் இங்கே விளையாட போயிட்டேன், நீ பாட்டுக்கு என்ன வேலை பண்ணுறா? போயிட்டு பாப்பா கூட இருந்து விளையாட வச்சு கூட்டிட்டு வா. என்ன போ.
சரிங்க, அதை விடுங்க. இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்.
சொல்லு சுபா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, அது என்னன்னா அண்ணனுக்கு கல்யாணம் வரப்போகுதுல்ல.
ஆமாம், அன்னைக்கு தான் சொல்லிட்டு போனான்ல, அப்புறம் எதுக்கு திரும்ப கேட்குற? ஏன் உனக்கு தெரியும்ல, அது அப்புறம் என்ன?
தெரியும் தாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதான் அண்ணனுக்கு கல்யாணம் ஆக போகிறதுனால அண்ணனுக்கு கல்யாணத்துக்கு ஏதாவது நகை போடணும்ல. ச்சே, என்னதான் இருந்தாலும் சொந்த பந்தம்லாம் எங்கள் சைடு நிறைய இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அம்மா அப்பா இல்லாததுனால சொந்த பந்தம் எதையும் நான் கூப்பிட்றதே இல்லை. அண்ணனுக்குன்னு யாருங்க நகையெல்லாம் போடுவா சொல்லுங்கள்? அதனால் எனக்கு ஒரு செயினோ ஒரு பிரேஸ்லெட்டோ வாங்கி கொடுத்தீங்கன்னா அண்ணன் கல்யாணத்துக்கு போட்டு விட்டுறால நம்ம.
அதுக்காக செயின்லாம் எடுக்கிறதுனா 2 பவுன் வேணும். பிரேஸ்லெட்லாம் எடுக்கிறதெல்லாம் 1.5 பவுன் 2 பவுன் வேணும். எங்கே போகிறது அவ்வளோ காசுக்கு? ஒரு பவுன் 80,000 விற்கிறது தெரியுமா? 2 பவுன் எவ்வளோ? 1,60,000. எங்கே போகிறது காசுக்கு? நம்மளாலாம் முடியாது வாங்குறதுக்கெலாம்.
ஏங்க அப்படி பொய் சொல்கிறீங்க? உங்களால் முடியாதது என்ன இருக்குது சொல்லுங்கள்? உங்களால் வாங்க முடியலன்னு சொன்னால் இது ஆண்டவனுக்கே எடுக்குமா? உங்களால் முடியும், ஆனால் நீங்கள் வேணும்னு பண்ணுறீங்க.
இங்கே பாரு, என்னால் முடியாது. ஒத்த 10 பைசாக்கு வழி இல்லை. உன் அண்ணா கல்யாணம் என்ன புதுசாக கல்யாணம் பண்ணுறான்? ரெண்டாவது கல்யாணம் தானே. இதுக்காக நகை போடலன்னா ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டான். நம்ம பாட்டுக்கு நீ வேணா போகணுமா சொல்லு, கூட்டிகிட்டு போகிறேன். போயிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டே இருக்கணும். என்னால் அதை போடு இதை போடுலான்ட்டா சொல்லிட்டு இருக்கக்கூடாது. சொல்லிட்டேன், என்னால் போடுறதுக்கு வழியும் கிடையாது.
தெரியும் தெரியும், இப்படித்தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இவ்வளோ நேரமாட வர்றதுக்கு? சே ஆரி மச்சான், எங்கள் அப்பத்தாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டு போடான்னு சொல்லி கெஞ்சிச்சு. பாவமாக இருந்துச்சு. சரின்னு மாத்திரை ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்துட்டு போவோன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு வர லேட் ஆகிடுச்சு மச்சான். வந்துட்டு டேப்லெட் வாங்கி வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்டா. சரிடா, இதை விட அதானே ரொம்ப முக்கியமானது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, போலாமா கடைக்குள்ள? ம் ஓகேடா. அந்த பொண்ணையும் வர சொல்லியிருக்கலாம்ல மச்சான். வேணாண்டா, அந்த பொண்ணு மனநிலை எப்படியோ யாருக்கு தெரியும். பாவம்ல, எதுக்கு நம்ம சும்மா தொந்தரவு பண்ணிட்டு. பரவாயில்ல விடு, வா நம்ம போவோம். சரி ஓகே வா. சார் வாங்க சார்.
அட இங்க பாருங்க, சரவண தம்பி இங்க நிக்குது.
ஆமாம் சரஸ்வதி. என்ன சரவணன் தம்பி இங்கே நின்றுட்டு இருக்கியா நகைக்கடை முன்னாடி? ஆமாம் சார், ஒன்றும் இல்லை, நகை எடுக்கலான்னு வந்தோம் சார். சார் நீங்கள்? நாங்களும் தாப்பா. என்ன திடீர்னு நகை எடுக்க வந்திருக்கீங்க? சார் அதான் தாலி செயின் போடணும்ல என்னதான் இருந்தாலும், அதனால தான் சார்.
பாத்தீங்களா அத்தை? பரவாயில்ல, நல்ல பையனா தான் இருப்பாப்புல போல. அம்மாடி ஷீலா.
ஓ அப்படியாப்பா, தாலி செயின் எடுக்கணுமா? ஆமாம் சார். ஆனால் தாலி செயின் எவ்வளோக்கு எடுக்கணும் என்னன்னு தெரியல. ஆனால் நான் ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கேன் சார். அதுபடி எடுக்கலான்னு தான் ஃப்ரெண்டை கூப்பிட்டேன், அதான் வந்திருக்கான். நாங்களும் தான்ப்பா அஞ்சுக்கு கொஞ்சம் நகை எடுக்கலான்னு வந்தோம். அஞ்சுக்கா? ஏன் சார்? என்ன தம்பி இப்படி கேட்குற? அப்புறம் கல்யாணம் பண்ணுற பிள்ளைக்கு கொஞ்சம் கூட நகை போடாமல் அமுச்சு விட முடியும்? தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏற்கனவே பிள்ளைக்கு 50 பவுனுக்கு மேலே எடுத்து வச்சுருந்தேன். எல்லாம் அந்த பாவி பையன் நாசமாக்கிட்டான். அதனால் இப்போதைக்கு என்கிட்ட இல்லைப்பா ஒன்றும். சரியா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 20 பவுன் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எதுவும் நினச்சிக்காதப்பா, என்ன இவங்க கம்மியாக போடுறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கு இன்னும் நிறையவே போடுவேன்ப்பா. இப்போதைக்கு சூழ்நிலை இவ்வளோதான். சார், நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. ஏன் சார் அதுக்குள்ளே நீங்களே பேசிட்டே போறீங்க? இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க, எனக்கு எந்த நகையும் வேணாம், ஒன்றும் வேணாம். தயவு செஞ்சு நீங்கள் அஞ்சுக்கு எதுவுமே போட வேணாம். நானே அஞ்சுக்கு 9 பவுனில் தாலி செயின் எடுக்கலான்னு தான் சார் வந்திருக்கேன்.
அத்தாடி ஷீலா, 9 பவுனாண்டி. ஆமாத்த, ஆச்சரியமா இருக்கு. நம்ம என்னமோ நினைச்சோம். இந்த பையனை பார்த்தீங்களா, 9 பவுன் போட போறாரு. ஆமா ஷீலா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
என்னப்பா சொல்ற, 9 பவுனா? ஏன் 9 பவுனு? என்ன சார் நீங்கள் 20 பவுன் போட நினைக்கும் போது நான் 9 பவுன் போடக்கூடாதா என்ன? ஆனால் ஒன்று சார், எனக்கு நீங்கள் எதுவுமே போட வேணாம் தான் தோணுது. அஞ்சுக்கு இன்னும் அஞ்சுக்காக என்னென்ன வேணுமோ என்னென்ன பிடிக்குமோ நான் எல்லாமே வாங்கி தருவேன் சார். நீங்கள் எதுவும் போட வேணாம். ஏன் உங்களை கஷ்டப்படுத்திக்கிறீங்க? என்ன தம்பி நீனே இவ்வளோ போடும்போது நான் போடக்கூடாதா என்ன? என் பிள்ளைக்காக நான் போடுறேன், நீ எப்படி உன் வருங்கால ஒய்ஃபுக்காக போடணும்னு நினைக்கிற? அது மாதிரி தானப்பா நானும் நினைக்கிறேன். அதுக்கு இல்லை சார், அதுக்காக சொல்லலை. நீங்கள் ஏன் இப்போ கஷ்டப்படுறீங்க? இல்லை, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லையே தம்பி. சரி சார், வந்தது வந்துட்டோம், எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு நகை எடுத்துருவோமா? ஆ கண்டிப்பாப்பா, போகலாம். சரஸ்வதி பாத்தியா எவ்வளோ நல்ல மனசு இந்த பையனுக்குன்னு. 9 பவுன் நம்ம பிள்ளைக்கு போட போகுதான். ஆனால் அவனும் தான் இருக்கானே, ஒரு இது போடலை பத்தியா தாலி செயின்னு. நம்ம போட்ட செயினை தான் அந்த பிள்ளை போட்டிருக்கே தவிர மற்ற அவ்வளோ செயினை அவன் பிடுங்கிட்டு தான் விட்டான். பிள்ளைகிட்ட ஒன்றும் இல்லை. இந்த பையன் பாரு, அந்த பையனே 9 பவுன் போடுதான்.
ஆமாங்க, நானும் ஷீலாவும் இப்போ அதை தான் பேசிகிட்டு இருந்தோம். கரெக்டாக நீங்களும் அதே மாதிரி சொல்கிறீங்க. சரி வாங்க, நாமளே நம்ம பிள்ளைக்கு போயிட்டு தாலி செயினை செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சரஸ்வதி, சரி வாங்க, எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு எடுக்கலாம். சார் அப்புறம் போலாமா சார்? வா தம்பி. தம்பி, அந்த தம்பி யாரு? என் உயிர் நண்பன் சார். இவன் இல்லாமல் நான் இல்லைங்கிற மாதிரி அவன் எல்லா விஷயத்துலையும் என் கூட பங்கேற்பான். எப்போவுமே என் கூடவே இருப்பான் சார். என் உயிர் நண்பன். அவனை இன்ட்ரோ பண்ணுறேன். மச்சான் பேசுடா. Hi sir. ஆ வணக்கம் தம்பி. நமக்கு எந்த ஊர் சார்? இந்த ஏரியா தான். ஓ அப்படியா, சரி. நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டா? ஆமாம் சார், நானும் இவனும் பல நாள் ஃப்ரெண்ட்ஷிப். சின்ன வயசுலேருந்து சொல்ல முடியாது, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து, காலேஜ்லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓ அப்படியா, நல்லதுப்பா நல்லதுப்பா. இப்படி தான் நல்ல நண்பன் இருக்கணும். சரி சார், சரி வாங்க போகலாம். சார் காஃபி டீ சாப்பிட்றீங்களா எதுவும்? ஐயோ வேணாப்பா, வீட்டிலேருந்து வரும்போது தான் சாப்பிட்டேன். வெளியில் எங்கேயும் அவ்வளோக்கா நான் சாப்பிட்றதில்ல, நம்மளோட உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குதா, அதனால வீட்டு சாப்பாடு மட்டும்தான். ஆமாம் சார், உண்மைதான். அந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோலாக தான் இருக்கணும். ஆ சரிப்பா.